வடசென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி மற்றும் திருவிக நகர் சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பாக முகவர்கள், பாகநிலை உறுப்பினர்கள் கூட்டத்தை கிட்டத்தட்ட ஒரு மாவட்ட மாநாடு போல இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் திரு கலாநிதி வீராசாமி அவர்களே, மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் திரு கிரிராஜன் அவர்களே, வணக்கத்திற்குரிய சென்னை மேயர் சகோதரி பிரியா ராஜன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் திரு தாயகம் கவி அவர்களே, சகோதரர் வெற்றியழகன் அவர்களே, அண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்களே, சேமிப்பு கிடங்கு வாரிய தலைவர் அண்ணன் திரு ரங்கநாதன் அவர்களே, தலைமை கழகத்தின் சார்பாக நியமிக்கப்பட்டுள்ள தொகுதி பார்வையாளர்கள் சகோதரி மருத்துவர் யாழினி அவர்களே, திரு கௌதமன் அவர்களே, அண்ணன் ICF Murali அவர்களே, அண்ணன் தமிழ்வேந்தன், அண்ணன் சாமி கண்ணு, அண்ணன் நாகராஜ் உள்ளிட்ட அனைத்து பகுதி கழக செயலாளர்களே, சகோதரர் மகேஷ்குமார் உள்ளிட்ட அனைத்து தலைமை செயற்குழு உறுப்பினர்களே, அண்ணன் ஏகப்பன் அவர்களே, புனிதவதி அவர்களே, தேவன் அவர்களே, ஆசாத் அவர்களே, அண்ணன் திரு தேவ ஜவஹர் உள்ளிட்ட அனைத்து மாவட்ட கழக நிர்வாகிகளே, சகோதரி சரிதா மகேஷ்குமார் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, சட்டத்துறையுடைய மாநில துணை செயலாளர் திரு சந்துரு உள்ளிட்ட அனைத்து அணி இளைஞரணி உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய மாநில நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் திரு லோகேஷ் அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் திரு தனசேகர், திரு ஜெகதீஷ், திரு பாலமுருகன், திரு வினோத், திரு GJ பிரபு, திரு சங்கர் நானா உள்ளிட்ட இளைஞரணி நிர்வாகிகளே, திரு சித்திக், திரு அசோக்குமார், திரு துரைக்கண்ணன், திரு துருக்கானம், திரு ஃபெரோஸ்கான், திரு ராஜா முகமது, திரு மகேஷ் உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, திரு உதயசங்கர், திரு துளசிங்கம் உள்ளிட்ட அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களே, மாமன்ற உறுப்பினர்கள் திருமதி சாரதா, யோகப்பிரியா தனசேகர், தாவூத் பி, அமுதா பொன்னிவளவன், ஸ்ரீதனி, சரவணன், ரமணி லோகேஷ், தமிழ்ச்செல்வி சசிகுமார் உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்களே, திரு அதிபதி, திரு MJC Babu உள்ளிட்ட அனைத்து வட்டக்கழக நிர்வாகிகளே, மாவட்ட பகுதி கழக வட்டக்கழக நிர்வாகிகளே, இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கக்கூடிய பாக முகவர்களே, பாக நிலை உறுப்பினர்களே, கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ இத்தனை பேர் படித்தேன்ல, இது அத்தனையும் பேப்பர் பார்த்தா படித்தேன். ஆனால் இங்கே ஒருத்தர் பேசும்பொழுது பேப்பரே இல்லாமல் அதாவது ஒரு விரல் நுனியில் வச்சிருப்பாருன்னு, ஃபிங்கர் டிப்ஸ், அத்தனை நிர்வாகிகளுடைய பேரையும் ஒருத்தர் விடாம நான் பயந்துட்டேன். எங்க இங்க இருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்கள் உங்க பேர்லாம் சொல்லுவார் போல இருக்கு அப்படின்னு. அது வந்து நான் இங்க இந்த நிகழ்ச்சிக்கு நான் அழைத்து வரப்படவில்லை, இழுத்து வரப்பட்டிருக்கிறேன். அங்கேருந்து இறங்கி இந்த மாவட்டத்துக்குள்ள நுழைஞ்சு, எப்பவுமே சேகர் பாபு நம்ம மாவட்டத்தான், கிழக்கு மாவட்டம் அப்படிதான். அங்கேருந்து வரும்போது மேடைக்கு வரும்போது இந்த கை இருக்குமான்னு தெரியல, இழுத்து வரப்பட்டிருக்கிறேன். நேற்று துறைமுகத்தில், அவர் துறைமுகத்திலையும் எழும்பூர்லையும் நிறைய நிகழ்ச்சி நடத்துவார், என்னை கூப்பிடுவார். ஆனால் குளத்தூருக்கு இது வரைக்கும் கூப்பிட்டதே கிடையாது. அது அவரே சொன்னார், சூசகமாக சொன்னார், முதன் முறையாக கூப்பிட்டுருக்கிறேன் அப்படின்னு. அது ஏன்னா இந்த கொளத்தூர் தொகுதி வந்து நம்முடைய தலைவருடைய தொகுதி, அவர் சட்டமன்ற உறுப்பினர். எப்படி வந்து இந்தியாவிற்கே ஒரு முதன்மையான முதல்வர், இந்தியாவிலே நம்பர் 1 CM அப்படின்னு அவர் பேர் வாங்கியிருக்காரோ, அதே மாதிரி இந்த தொகுதி கொளத்தூர் தொகுதி தமிழ்நாட்டுக்கே ஒரு முன் மாதிரியான ஒரு தொகுதி. அதனால தான் நான் எங்க இந்த தொகுதியில் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு பார்த்துட்டு என்னோட தொகுதியில் போய் ஏதாவது செஞ்சிருவேனா, ஏற்கனவே எனக்கு கொஞ்சம் சொல்லுவாங்க, சேப்பாக்கத்துலேயும் கொஞ்சம் சொல்லுவாங்க. நான் அடிக்கடி நான் சேகர்பாபுகிட்ட சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டுடைய எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் சென்னையில் இருக்கும்பொழுது அண்ணன் சேகர்பாபு என்னை விட்டார்னா நான் என்னோட தொகுதிக்கு போவேன். அது அவர் அனுமதி வாங்கிட்டு தான் நான் என் தொகுதிக்கு போக முடியும். தமிழ்நாடு முழுக்க எந்த மாவட்டத்திற்கு போனாலும் எந்த தொகுதிக்கு போனாலும் என்ன அவங்க செல்லமாக அழைக்கிறதே வந்து என்னன்னா, நிறைய பட்டப்பேர்லாம் கூப்பிடுவாங்க. இப்போ நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி என்ன பட்டப்பேர்லாம் கூப்பிடாதீங்க. இப்போ கூட என்னை வரவேற்கும் பொழுது சின்னவர், உண்மையாவே சின்னவன் தான். இந்த கூட்டத்தில் வயசுல அனுபவத்தில் நான் கொஞ்சம் சின்னவன் தான். அதுக்காக அப்படி கூப்பிடாதீங்க. அப்புறம் வந்து இந்த இரண்டாம் கலைஞர், மூன்றாம் கலைஞர், அதெல்லாம் கலைஞர்னா ஒரே கலைஞர் தான். அவர் அப்புறம் பெரியார் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. எப்பொழுதுமே என் மனசுக்கு என்ன பிடிக்கணும்னா, என்ன இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னா, எப்பவுமே உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு செல்ல பிள்ளையா இருக்கணும்னு நான் ஆசைப்படுவேன். அது இப்போ அமைச்சராக இருக்கிறதுனால இந்த அமைச்சர், இளைஞர் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், இதெல்லாம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். அது நம்ம கிட்ட கிடையாது. தலைவராக பார்த்து கொடுக்கறது மக்கள், நீங்க பார்த்து தேர்ந்தெடுக்கிறது. ஆனா எப்பவுமே நிரந்தரம் எதுன்னா உங்க வீட்டு செல்ல பிள்ளையா இருப்பேன், பொறுப்பான செல்ல பிள்ளையா இருப்பேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, சேப்பாக்கத்தோட செல்லப்பிள்ளை, சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியுடைய செல்லப்பிள்ளை. நிறைய தொகுதியில கேட்பாங்க, ஏங்க உங்க தொகுதியில மட்டும் எந்த பிரச்சனையுமே இல்லையாமே, எதுனாலும் உடனே தீர்த்து வச்சிருக்கீங்களாமே, தண்ணி பிரச்சனை இல்லை, சாக்கடை பிரச்சனை இல்லை, எதுனாலும் போய் நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறீங்க, நாங்க உங்க தொகுதிக்கு மாறி வந்துட்டுமா அப்படின்லாம் கேட்பாங்க. நான் இப்ப தொடர்ச்சியா சொல்லிட்டு வந்து, நான் அங்கேருந்து துறைமுக தொகுதிக்கு வந்துட்டுமா, நான் கிழக்கு மாவட்டத்துக்கு வந்துட்டுமா? ஏன்னா உங்களுடைய அமைச்சர், உங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் சேகர்பாபு அவர்கள் ஒரு ஒரு நிகழ்ச்சியும் ஒரு நிகழ்ச்சியை விட மிகச்சிறப்பா எப்படி நடத்த முடியுங்கிறது அவரால் மட்டும்தான் முடியும். ஏன்னா இந்த நிகழ்ச்சிக்கு எப்ப அவர் சொன்ன மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு எப்ப தெரியுமா எந்த தேதி வாங்கினாரு? தேதி வாங்கல, அவர் தேதி கொடுத்தாரு. நேற்று இரவு 8 மணிக்கு. நேற்று இதை விட மிகப்பெரிய ஒரு கூட்டம் அவருடைய தொகுதியில சிறுபான்மை மக்களுக்கு ரம்ஜான் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட 4500 பேருக்கு நலத்திட்ட உதவி நிகழ்ச்சி நேற்று. அதுக்கு முன்பு நம்முடைய முதலமைச்சர் வச்சு வடசென்னையில இந்த பகுதியில கிட்டத்தட்ட அரசு சார்பாக 4500 கோடி ரூபாய்க்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சரை வச்சு திறந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் 7 மணிக்கு என்ன அவருடைய துறைமுக தொகுதிக்கு கூட்டிட்டு போனார். இந்த இடத்துல நான் இன்னொரு பெருமையா நான் கருதுறேன், இந்த பாக முகவர்கள் கூட்டத்துக்கு வந்திருக்கிறேன், மிக பெருமையா கருதுறேன். என்னன்னா, திருவிக நகர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அந்த சேகர்பாபு பேசும்போது சொன்னார், புள்ளி எங்கெல்லாம் செல்லமா புள்ளி ராஜா அப்படின்னு அழைப்போம் அப்படின்னு சொன்னார். அவர் புள்ளி கரெக்டாக சொன்னார், புள்ளி விவர ராஜா அவரு. அவரும் அப்படிதான். இப்போ என்ன சொன்னார், அதாவது அவருடைய பாக முகவர்கள் ஒவ்வொருத்தருடைய பேரும் ஞாபகம் வச்சு சொல்லுவாரு அப்படின்னு. அது எனக்கு இன்னொரு பெருமை என்ன தெரியுமா, இந்த கொளத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் கழக தலைவர் அவர்கள் இளைஞரணியில செயலாளர் வந்தவர். திருவிக நகருடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார்ல அண்ணன் தாயகம் கவி அவர்கள், அவரும் எங்களுடைய இளைஞரணிலிருந்து மாநில துணை செயலாளர் இருந்து இப்போ தலைமை கழகத்திற்கு வந்திருக்கிறார். அது எனக்கு பெருமை.
நான் வந்து ஒன்றும் பெரிய ஆலோசனைலாம் சொல்ல விரும்பலை. ஆலோசனை சொல்றதுக்கு நான் வரல, அட்வைஸ் பண்ணுறதுக்கு நான் வரல. ஏன்னா என்னை விட அதிக தெளிவாக எழுச்சியாக நீங்கள் இருக்கீங்க. அது உங்களுடைய வரவேற்பை பார்க்கும்போதே தெரியுது. இந்த 10 வருஷம் திரு ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்னென்ன வடை சுட்டாரு அத்தனையும் உங்களுக்கு அத்துப்படி. கரெக்டா? எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொன்னார், எத்தனை பேருக்கு வாங்கி கொடுத்தாரு. சிஏஜின்னு ஒரு அறிக்கைமா, அதை மட்டும் இது மட்டும் சொல்லிட்டேன். Controller Audit General of India தணிக்கை குழு ஆடிட் பண்ணுவாங்க. அவங்களோட வேலையை ஒன்றிய அரசு மாநில அரசு செய்கின்ற செலவு கணக்குகளை சரியா பண்றாங்களா அப்படின்னு பார்க்கறதுக்கு ஒரு குழு, சிஏஜி கமிட்டி. அவங்க ஒரு 7 மாசத்துக்கு முன்னாடி அவங்க வருஷம் வருஷம் ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அந்த ரிப்போர்ட்ல பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு செஞ்சிருக்கக்கூடிய 7.5 லட்சம் கோடி அதுக்கு கணக்கு இல்லை. 7.5 லட்சம் கோடி எங்க போச்சுன்னு யாருக்குமே தெரியல. 1 கிலோமீட்டர் ரோடு போடுவதற்கு ஒன்றிய பாஜக அரசு எவ்வளவு தெரியுமா செலவு கணக்கு காட்டியிருக்காங்க? 250 கோடி. 1 கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு 250 கோடி. ஆயுஷ்மான் பாரத் அப்படின்னு ஒரு காப்பீடு திட்டம், இன்சூரன்ஸ் ஸ்கீம். நீங்க பல வருஷம் முன்னாடி ரமணான்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதுல இறந்து போயிடுவான் ஒருத்தன். இறந்து போனவனை ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருப்பாங்க, எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு. டாக்டர் இப்போ நர்ஸில் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி உள்ள அடைச்சி உயிரோடு இருக்கான்னு சொல்லு, போய் மருந்து மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லு, எப்படியாவது காப்பாற்றி ஆப்ரேஷன் பண்ணி பேஷண்ட்டு செத்து போயிட்டான்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி கொள்ளடிப்பாங்க. திரையில பார்த்ததை நிஜத்துல செஞ்சு காட்டியிருக்கிறது ஒன்றிய பாஜக அரசுமா. இறந்து போன 88,000 பேருக்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்க, மருத்துவ காப்பீடு திட்டம். இதெல்லாம் கேள்வி கேட்டால் நம்ம இந்தியாவிலே ஒரே தலைவர், தைரியம் உள்ள தலைவர் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான். என்ன தெரியுமா பண்ணாங்க திரு மோடி? அதுக்கெல்லாம் பதில் சொல்லவே இல்லை. என்ன பண்ணாங்கன்னா, அந்த சிஏஜி அறிக்கையை தயார் பண்ணாங்கல்ல, அத்தனை பேரையும் பணியிட மாற்றம் பண்ணிட்டார், அத்தனை பேரையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார். அவர் சொல்றாரு, இப்போ இந்த நான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. இந்த கடந்த 10 நாட்கள்ல மட்டும் எத்தனை முறை வந்திருக்காருமா? 5 முறை வந்திருக்கிறாரு. இந்த கடந்த 10 நாட்கள்ல மட்டும் 5 முறை வந்திருக்காரு. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், திரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களே, சென்னையில புயல் வந்தது, எவ்வளோ பெரிய வெள்ளம் வந்துச்சு, எல்லா இடத்துலையும் தண்ணி நின்றுச்சு, அப்ப யார் உங்க கூட நின்னது? திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்களும் நீங்களும் மக்களோட மக்களா நின்னோம். தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியிலையும் அவ்வளோ பெரிய பேரிடர் ஏற்பட்டுச்சு, அவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஒரு வருஷம் பேர் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சது. யாரு ரோட்டில் நின்று எல்லாத்தையும் சரி பண்ணது?
Kanimozhi MP.
Dravida Munnetra Kazhagam நம்முடைய ஆட்சி தான். ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களே, வந்தீங்களா? வந்து பார்த்தீங்களா?
அப்ப வரல, புயல் அடிச்சப்ப வந்தாராமா, மழை வந்தப்ப வந்தாராமா? ஆனா குஜராத்துக்கு போனாரு. குஜராத்ல அவரு ஆண்ட மாநிலம், அவருடைய முதலமைச்சர் இருக்கிற மாநிலம், பாஜக ஆளுகின்ற மாநிலம், மழை பெஞ்ச அடுத்த நாள் போய் அடுத்த நாளே வந்து நிதி. ஆனா நம்முடைய தலைவர் இங்க பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 6000 ரூபாய் கொடுத்தவர் நம்முடைய கழக தலைவர் அவர்கள். அதுவும் ஜனவரி மாசம் மட்டும் பாத்தீங்கன்னா வெள்ளத்துக்கு 6000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு, கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய், பொங்கலுக்கு 1000 ரூபான்னு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 8000 ரூபாய் கொடுத்திருக்காரு நம்முடைய தலைவர் அவர்கள். 37,000 கோடி ரூபாய் இழப்பீடு கொடுத்து தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க கொடுங்கன்னு உரிமையோட ஒரு முதலமைச்சர் கேட்கிறாருமா. கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க ஒன்றிய நிதியமைச்சர்? நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா, பணம் கொடுக்குற மிஷினா நாங்க அப்படின்னாங்க. நான் என்ன சொன்னேன்? நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசை கேட்டேன்னு கேட்டேன். இதுல ஏதாவது தப்பு இருக்காமா? நம்ம கட்டின வரி பணத்தை தான் நான் கேட்டேன். அந்த அம்மாவுக்கு தூக்கம் போச்சு. டெல்லியில ஒரு பிரஸ் மீட்டை வச்சு ஒரு மணி நேரம் எனக்கு பாடம், உதயநிதி மரியாதையா பேச கத்துக்க, என்ன பேசுறீங்க, என்ன உங்க அப்பா வீட்டு காசெல்லாம் கேட்பியா? நான் அடுத்த நேரம் சொல்லிட்டேம்மா, மன்னிச்சுக்கம்மா, நான் வந்து மரியாதைக்குரிய நிதியமைச்சர் அவர்களே, உங்கள் மாண்புமிகு அப்பாவுடைய வீட்டு காசை நாங்க கேட்கல, எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை தான் நான் கேட்கிறேன். இப்ப வரைக்குமா நான் கேட்கிறேன், ஒன்றிய நிதியமைச்சர் அவர்களே, நிதியமைச்சர் வந்து பார்த்துட்டு போனாங்க, ஒரு ரூபா நிதி வரல. ஒன்றிய நிதியமைச்சர் அவர்களே, நீங்க கேட்ட மரியாதையை நான் கொடுத்துட்டேன், நாங்க கேட்ட எங்களுடைய மக்கள் வரி பணத்தை எப்ப கொடுப்பீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட கேள்வி. அது மாதிரி ஒவ்வொரு நம்மளோட நிதி உரிமை பறிச்சுட்டாங்க. கடந்த 6 வருஷத்துல தமிழ்நாட்டு மக்கள் நாம எவ்வளவு தெரியுமா வரி கட்டியிருக்கோம் ஒன்றிய அரசுக்கு? டாக்ஸா எவ்வளவு தெரியுமா கட்டியிருக்கோம்? 5.5 லட்சம் கோடி. திருப்பி நமக்கு எவ்வளவு தெரியுமா கொடுத்துருக்குறாங்க அந்த 5.5 வருஷத்துல? வெறும் 1.5 லட்சம் கோடி. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா வரி கட்டணும்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம கட்டுறது ஒரு ரூபா, நமக்கு எவ்வளவு தெரியுமா தர்றாங்க ஒருத்தருக்கும்? வெறும் 28 பைசா. நான் நரேந்திர மோடி பேரே வச்சுட்டேன், இனிமேல் நான் உங்களை நரேந்திர மோடின்னு கூப்பிட மாட்டேன், பாரத பிரதமர் திரு 28 பைசா. இனிமே அவர் அப்படிதான் கூப்பிடணும். இப்ப வராரு, தேர்தல் வருதுன்னே வராரு. இதே மாதிரிதான் 2019 மதுரைக்கு வந்தாரு. உங்களுக்கு தெரியும் உங்க என்ன பண்ணாருன்னு. ஒரே ஒரு செங்கலை வச்சுட்டு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர போற மதுரைக்குன்னு சொன்னாங்க, கொண்டு வந்துட்டேன்னு சொன்னாங்க. நான் அந்த பக்கம் போகும்போது அந்த கல்லை தூக்கிட்டு வந்துட்டேன்.
அதுக்கு மேல வழக்கெல்லாம் போட்டாங்க, உதயநிதி கள்ள திருடிட்டு போயிட்டாரு. நான் சொன்னேன், முட்டா பசங்களா, கள்ள திருடு மருத்துவமனையே திருடிட்டுன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு. இப்ப வரைக்குமா திருப்பி மதுரைக்கு வந்திருக்காரு. போன வாரம் மதுரைக்கு வந்தாரு. திருப்பி என்ன சொல்றாரு, நாங்க மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை மதுரைக்கு கொண்டு வருவோம்னு திருப்பி அதே வடையை சொல்றாரு. 2014ல 2020ஆம் ஆண்டுல வந்து இந்தியாவை வல்லரசு நாடு ஆக்கி காட்டுவேன்னு சொன்னார். இப்ப திருப்பி அதே வடையை சொல்றாருமா. இப்ப என்ன சொல்றாரு, 2047ல நான் இந்தியாவை வல்லரசு நாடா மாத்தி காட்டுவேன் அப்படின்றார். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் ஞாபகப்படுத்துறேன். நம்முடைய ஆட்சியுடைய திட்டங்கள் ஒரு மூணே மூணு திட்டங்களை மட்டும் நான் இங்க உங்ககிட்ட ஞாபகப்படுத்த விரும்புறேன். ஏன்னா பாக முகவர் நீங்க தான். நாளைக்கு 3 மணிக்கு தேர்தல் தேதி அறிவிக்க போறாங்க. அதன் பிறகு நான் வந்து இந்த இன்னைக்கு ஆலோசனை உங்களுக்கு ஆலோசனை வழங்குறதுக்குலாம் நான் வரல, உங்ககிட்ட வாழ்த்து வாங்குறதுக்கு வந்திருக்கேன். நான் அடுத்த 40 நாள், நான் நாளைக்கு தேதி அறிவிச்சிட்டாங்கன்னா அண்ணன் வந்து நைஸா கேட்டாரு, சேகர்பாபு அண்ணன் வந்து வட சென்னைக்கும் மத்திய சென்னைக்கும் பிரச்சாரத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னார். பிரச்சாரம் முடிஞ்சிருச்சு, இங்கதான் ஆரம்பிக்கிறேன். நான் வந்தது உங்களுடைய வாழ்த்துக்களை வாங்குறதுக்கு. நான் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ண போறேன். உங்களுடைய வாழ்த்துக்கள் எனக்கு வேணும். உங்களுடைய வாழ்த்துக்களை வாங்குறதுக்காக மட்டும்தான் நான் வந்திருக்கேன். நான் இன்னைக்கு இந்த பிரச்சாரத்தை முடிச்சுட்டு போயிடுவேன். தலைவர் கண்டிப்பா வருவார், தலைவர் கண்டிப்பா வந்து உங்களை சந்திப்பாரு. ஆனா நாங்க வந்துட்டு போயிடுவோம். தினமும் மக்களோடு மக்களா நின்று மக்களை போய் சந்திச்சு அவங்க வீட்டுக்குள்ள போய் இந்த பிரச்சாரத்தை செய்ய போறது இங்க வந்திருக்கக்கூடிய என்னுடைய சகோதரிகள், என்னுடைய சகோதரர்கள் நீங்க தான். அது அடுத்த 40 நாள் நாம அதை மட்டும் தான் மனசுல வச்சுக்கணும். இந்த தேர்தலுக்கும் சென்ற 2-3 தேர்தலுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. அதை நீங்க உணர்ந்துக்கோங்க. 2019 அப்போ நம்ம எதிர்கட்சியா இருந்து மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் தேடி கொடுத்தாங்கன்னா அதுக்கு காரணம் நீங்க தான். நீங்க தான் அந்த பிரச்சாரத்தை பண்ணீங்க. ஒவ்வொரு வாக்கும் உதயசூரியனுக்கு வரணும் அப்படின்னு நம்முடைய சகோதரர் கலாநிதி வீராசாமி அவர்களை கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலே அவர் தான் வாக்கு வித்தியாசம் ரெண்டாவதா மூணாவது இடம், 4.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல மூணாவது இடத்துல ஜெயிக்க வச்சிருக்கீங்க. தமிழ்நாட்டிலே மூன்றாவது இடம், மூணாவது அதிக வித்தியாசம். இந்த முறை தலைவர் உங்களுக்கு பிடித்த வேட்பாளர், மக்களுடைய அன்பை பெற்ற வேட்பாளர், நிச்சயம் வெற்றி வேட்பாளரை தலைவர் அறிவிப்பார். அது கிட்டத்தட்ட யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
இந்த முறை தமிழ்நாட்டிலே அதிகமான வாக்கு வித்தியாசத்துல நீங்க அந்த வேட்பாளரை ஜெயிக்க வைக்கணும். தலைவர் சொல்லியிருக்கிறாரு, 2 நாளுக்கு முன்னாடி சொன்னார், தலைவர் வந்து ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொன்னாரு, 40 தொகுதியிலையும் தமிழ்நாடு புதுச்சேரி 40 தொகுதியிலையும் நான் தான் வேட்பாளர், மு க ஸ்டாலின் தான், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் வேட்பாளர்னு தலைவர் சொல்லியிருக்காரு. அதை மட்டுமே மனசுல வச்சுக்கிட்டு நம்ம வேலை பார்க்கணும். நான் சொல்றேன், தலைவர் வெற்றி வேட்பாளர் கொடுப்பார். நம்ம அடுத்த 40 நாட்களுக்கு நம்ம மனசுல இருக்கிற அனைத்து சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும், எல்லா கட்சியிலும் இருக்கும், சின்ன சின்ன சலசலப்பு இருக்கும். எனக்கு அந்த நாள் நடக்கல, எனக்கு சீட்டு கொடுக்கல, இந்த இது எனக்கு நடக்கல அப்படின்னு ஒரு சின்ன சின்ன இருக்கும். அது இல்லாத கட்சி எதுவுமே கிடையாது. அது இருக்கிற வரைக்கும் கட்சிக்கு நல்லது தான். ஆனால் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அடுத்த 40 நாட்கள் நம்முடைய குறிக்கோள் ஒன்னே ஒன்று தான். மக்கள் ஏன் வாக்குச்சாவடிக்கு வந்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிச்சு நம்முடைய தலைவர், நம்முடைய மொழி உரிமை, கல்வி உரிமை, நீட் தேர்வு கொண்டு வந்தாங்கம்மா, நுழைவுத் தேர்வு. டாக்டருக்கு படிக்கணும்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம். கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது கிராமப்புறங்கள்லேருந்து ஏழை எளிய மாணவர்கள் படிக்கணும், டாக்டருக்கு படிக்கணும்னு நுழைவுத் தேர்வை ரத்து பண்ணாங்க. 12ஆம் வகுப்பு மதிப்பெண் போதும், நாங்கள் ஸ்கூலில் படி சொல்லிக் கொடுக்குற பாடம் போதும்னு நுழைவுத் தேர்வை ரத்து செய்தது டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார், அவங்க இதுக்கு பாராட்ட அவங்க இருந்த வரைக்கும் அந்த கல்வி உரிமை விட்டு கொடுக்கல. நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய விடல. இந்தியாவில் மற்ற மாநிலங்கள்லாம் நீட் தேர்வு வந்துருச்சு, ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய விடவே இல்லை. அந்த அம்மா இறந்து போன பிறகு இங்க இருக்கக்கூடிய இந்த அடிமை கும்பல் பாஜகவோட வற்புறுத்தல்னால அந்த நீட் தேர்வை கொண்டு வந்து நுழைச்சு இது வரைக்கும் 21 குழந்தைங்க தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க. தற்கொலையா? கொலை மாதிரி. அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து செஞ்ச கொலை. இதற்கெல்லாம் அரியலூர்ல அனிதால ஆரம்பிச்சு ஒரு ஒரு குழந்தை வீட்டுக்கும் நான் தான் போனேன். 21 குழந்தைங்க வீட்டுக்கும் நான் தான் போனேன். இன்னைக்கு நம்முடைய தலைவர் கொளத்தூர் தொகுதியில அந்த தங்க அனிதாவோட பேர்ல அனிதா அச்சீவர்ஸ் அகாடமின்னு ஆரம்பிச்சு அத்தனை பெண் குழந்தைங்களுக்கு நம்ம கல்வி கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கோம் நம்மளுடைய அண்ணன் சேகர் பாபு அவர்கள். அரியலூர் அனிதால ஆரம்பிச்சு சென்ற வருடம் சென்னையில ஜெகதீஷ்னு ஒரு பையன் இறந்துட்டான் நீட் தேர்வுனால. அடுத்த நாள் ஜெகதீஷோட அப்பா எழுதி வச்சுட்டு அவரும் இறந்துட்டார். என் பையன் இறந்து போயிட்டான், என்னால் தாங்க முடியல, அவனோட மருத்துவ அவன் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க. ஒரு குடும்பத்தையே அந்த நீட் தேர்வுக்கு இழந்திருக்கோம். இப்படி கல்வி உரிமை, மொழி உரிமை, நிதி உரிமை, இதை எல்லாத்தையும் மீட்டெடுக்கணும்னா நம்முடைய தலைவர், நீங்க தமிழ்நாட்டு மக்கள், நீங்க யாரை முடிவெடுக்கிறீங்களோ அவர் தான் அடுத்த பிரதமராக உட்காரணும்னா அதற்கு நீங்க களத்துல இறங்கி நம்முடைய தேர்தல் பணியை நீங்க செய்யணும். மூணே மூணு திட்டங்கள் மட்டும் நான் இங்க சொல்லிடுறேன், உங்களுக்கு தெரியும். இதை மட்டும் யாராவது நம்முடைய அரசையோ நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடையோ சட்டமன்ற உறுப்பினரையோ நாடாளுமன்ற உறுப்பினரையோ யாராவது விமர்சனம் பண்ணாங்கன்னா, இல்ல உங்களுக்கு அந்த பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த 3 திட்டத்தை பத்தி பேசுங்க. ஒண்ணு, ஆட்சிக்கு வந்த உடனே தலைவர் எந்த நேரத்தில் ஆட்சிக்கு வந்தோம்னு உங்களுக்கு தெரியும். கோவிட் பெருந்தொற்று எல்லாத்தையும் இழுத்து மூடியாச்சு. மோடி என்ன பண்ணாரு? எல்லாம் விளக்கு பிடிங்க, வந்து தட்டை வச்சு ஒலி எழுப்புங்க, கோவிட் பயந்து ஓடி போயிடும்னு சொன்னாரா இல்லையாமா? அப்பவும் தெருவில் வந்து நின்று தடுப்பூசி போட்டு கோயம்புத்தூர்ல இந்தியாவிலே ஒரே முதல்வர் கோவிட் கிட்ட போட்டுக்கிட்டு கோவிட் வார்டுக்குள்ள போய் அந்த கோவிட் பாதிக்கப்பட்ட அவங்கள போய் பார்த்த இந்தியாவிலே ஒரே முதல்வர் நம்முடைய தலைவர் அவர்கள் தான். நானு, அண்ணன் சேகர்பாபு அண்ணன், அண்ணன் கவி அண்ணன், இங்க இருக்கக்கூடிய மேயர், இங்க அத்தனை பேரும் தெருவில் நின்று ஒரு ஒரு வீடா போய் ஒரு ஒரு முகாமா போட்டு ஊசி போட்டோம். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொடுத்தது தமிழ்நாட்டு மக்கள் தான். அந்த ஏதாவது அந்த நேரத்தில் முதலமைச்சர் வந்து நம்ம கழக ஆட்சி அமைச்சோம், சரிங்களா? மிகப்பெரிய பண நெருக்கடி, கடன் வச்சுட்டு போயிட்டான் அதிமுக ஆட்சியில். ஆனால் தலைவர் வந்து தேர்தல் வாக்குறுதிகள் முக்கியமான ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. அதை நம்ம மறந்துடுறோம். அது என்னன்னா, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம். எல்லா இடத்துலையும் பார்க்குறீங்கல்ல, பிங்க் பஸ்ஸு. அது இப்போ நிறைய இடத்துல மகளிர் என்ன தெரியுமா சொல்றாங்க, அது பிங்க் பஸ்ன்னு கூப்பிடுறது இல்லை, தலைவரோட பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ்ன்னு கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு மகளிர்கிட்ட போய் அந்த திட்டம் சேர்ந்துருக்குமா? ஒரு ஒரு மகளிரும் அந்த திட்டத்தின் மூலம் மாசம் மாசம் கிட்டத்தட்ட 900 ரூபா சேமிக்கிறாங்க. மாசம் மந்த்லி 900 ருபீஸ் சேமிக்கிறாங்க. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு அதுவே 11,000 12,000 ரூபா. இது ஒரு திட்டம். அதாவது ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிடுறோம், ஆனால் அந்த திட்டத்தை எவ்வளவு பயன்படுத்திங்கிறது வந்து தாய்மார்கள் பார்த்து தான் நம்ம கற்றுக்கணும். ஏன் தெரியுமா? இந்த 2.5 வருஷத்துல மட்டும் இந்த மகளிர் கட்டணமில்லா பேருந்து திட்டத்தின் மூலம் மகளிர் எத்தனை முறை தெரியுமா பயணம் பண்ணியிருக்காங்க? 450 கோடி. அதுதான் அந்த திட்டத்தோட வெற்றி. இப்போ இந்த திட்டத்தை பார்த்து மற்ற மாநிலங்கள் கர்நாடகால வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அவங்க அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்திட்டாங்க. இப்படி ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே எடுத்துக்காட்டா இருக்கிறதா நம்முடைய திராவிட மாடல் அரசு. அதுதான் நம்ம தலைவர் சொல்றாங்க, திராவிட மாடல் அரசுன்னா என்னன்னு கேட்கறாங்க. என்னங்க திராவிட மாடல்? திராவிட அனைத்து மாநிலத்துக்கும் எடுத்துக்காட்டா இருக்கிறது, எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறது தான் திராவிட மாடல் அரசு. அப்புறம் இன்னொரு திட்டம் சொல்லிடுறேன். 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்க, முன்னாடிலாம் வேலைக்கு போற பெற்றோர்கள் சீக்கிரம் எந்திரிச்சு போயிடுவாங்க. குழந்தைக்கு காலையில டிஃபன் கொடுக்கறதுக்கு டைம் இருக்காது.
ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இவங்க வேலைக்கு போயிட்டு யோசிச்சுட்டே இருப்பாங்க, என்னடா நம்ம பையன் குழந்தை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சோமே, சாப்பிட்டானா சாப்பிடலையா, போய் தூங்கிட்டானா, படிச்சானா அப்படின்னு. இப்போ ஒரு வருஷம் 2 வருஷம் ஆச்சு அந்த திட்டம், ஒரு 1.5 வருஷம் ஆச்சு. இப்போ தலைவர் விரிவாக்கம் பண்ணிட்டார். அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைங்களுக்கும் காலையில் ஸ்கூலுக்கு வந்தால் நல்ல தரமான உணவு. இப்போ அந்த திட்டத்தையும் பக்கத்தில் தெலுங்கானா மாநிலத்திலேருந்து வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, எப்படி இவ்வளவு சிறப்பான ஒரு திட்டத்தை நீங்கள் செயல்படுத்துறீங்க. இப்போ அந்த திட்டத்தை தெலுங்கானா மாநிலத்தில் விரிவாக்கம் செய்ய போறாங்க. தலைவர் அவர்கள் இப்போ அந்த 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை இன்னும் அதிகப்படுத்த போறார். அதே மாதிரி புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம். ஒரு காலத்துல பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாதுமா, வீட்டை விட்டு வெளில வரக்கூடாது, படிக்கிறதுக்கு உங்களுக்கு பெண்களுக்கு உரிமை கிடையாது. இதையெல்லாம் சண்டை போட்டு ஆரம்பிச்சதுதான் நம்முடைய திராவிட இயக்கம். பெண்கள் படிக்கணும், ஸ்கூல் படிப்போடு நிப்பாட்டக்கூடாது, அரசு பள்ளியில படிச்சு நீங்க எந்த காலேஜில் சேர்ந்தாலும் சரி, பிரைவேட் காலேஜில் சேர்ந்தாலும் சரி, மாசம் மாசம் புதுமை பெண் அப்படின்ற திட்டம், மாதம் மாதம் 1000 ரூபாய் நீங்க படிப்பதற்கான ஊக்கத்தொகை. அந்த திட்டம் அறிவிச்ச பிறகு பெண்களுடைய காலேஜ் பதிவு, காலேஜ் போறாங்க படிக்கிறதுக்கு போறாங்கல்ல, கிட்டத்தட்ட 40% அதிகமாயிடுச்சு. இப்போ தலைவர் என்ன முடிவு பண்ணிட்டாருன்னா, சரி பெண்களுக்கு மட்டும் கிடையாது, இனிமே பசங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி இந்த பட்ஜெட்ல தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம். அரசு பள்ளியில படிச்சு எந்த காலேஜில் படிக்க போனாலும் எந்த கோர்ஸ் படிக்க போனாலும் மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை. அதே மாதிரி இப்ப எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா இன்னொரு திட்டம், எல்லாரும் எதிர்பார்த்த திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். செப்டம்பர் மாசம் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள்ல தலைவர் ஆரம்பிச்சு இன்னையோட 6 மாசம் ஆக போகுது. கிட்டத்தட்ட 1,16,00,000 மகளிருக்கு மாசம் மாசம் 15ஆம் தேதி 1000 ரூபாய் போய் சேர்ந்துட்டு இருக்கு. இந்த 4 திட்டத்தை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட போய் சேருங்க. யார்கிட்ட பேசினாலும் பேசுங்க, மாற்றுக் கட்சியினர் பேசினாலும் பேசுங்க. என்ன குறை இருக்கு, அப்படி குறை இருந்தா அதை தீர்க்க நீங்க முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய வட்ட செயலாளர்கிட்ட சொல்லுங்க, இல்லை உங்க பகுதி செயலாளர்கிட்ட சொல்லுங்க, இல்லை உங்க சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கொண்டு வந்து அந்த குறைய சொல்லுங்க. மக்களோட மக்களா பழகுங்க. சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு புதுச்சேரி 39 + 1 40 தொகுதியில் 39 தொகுதி ஜெயிச்சோம். இந்த முறை 40க்கும் 40 ஜெயிச்சு நீங்க தமிழ்நாட்டு மக்கள், நீங்க திமுக காரன், நீங்க யாரு முடிவு பண்றீங்களோ அவர் தான் அடுத்த டெல்லியில் ஆட்சி அமைக்க முடியுன்ற அந்த நிலைமை ஏற்படுத்துங்க. 2021 அடிமைகளை விரட்டி அமிச்சோம். யார் அடிமைகள்லாம் உங்களுக்கு தெரியும் யாருன்னு. இந்த முறை அடிமைகளுடைய ஓனர்ஸ், அடிமைகளுடைய எஜமானர்கள், அவங்கள துரத்தி அடிக்க வேண்டிய நேரம் தான் வருகின்ற சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல் தெரிவித்துக் கொண்டு இவ்வளவு ஒரு சிறப்பான ஏற்பாடு தலைவர் அவர்கள் அடிக்கடி சொல்வார், நீங்க சேகர் பாபு கிடையாது செயல் பாபு அப்படின்னு.
அதை நான் பலமுறை நான் வழிமொழிஞ்சிருக்கிறேன். நீங்க வெறும் செயல்பாபு கிடையாது, சூப்பர் செயல்பாபு. இன்னும் சொல்ல போனா நீங்க வெறும் சூப்பர் செயல்பாபு கிடையாது, சூப்பர் டூப்பர் செயல்பாபு. சென்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது இதே மாதிரி நான் அவருடைய மாவட்டத்திற்கு என்னை பிரச்சாரத்துக்கு கூட்டிட்டு போயிருந்தார். அப்ப 7 அவர் 6 தொகுதியும் அதே மாதிரி தான் பாகமோகன் கூட்டம் நினைக்கிறேன், கூட்ட பிரச்சாரத்துக்கு கூட்டிட்டு போயிருந்தாரு. அப்போ வந்து நான் கேட்டேன் அவர்கிட்ட, நான் 6ல் 4 5 வந்து ஆமாம் 5 வந்து ஆட்சி அமைக்க போகிறது உறுதியாயிருச்சு. என்கிட்ட அடிச்சுட்டான், அண்ணா 6க்கு 6 ஜெயிக்க வச்சு கூப்பிடல என்னப்பா கேள்வி கேளுங்க அப்படின்னாரு. அதே மாதிரி அவர் சொன்னதை செஞ்சு காட்டினவர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள். இப்பொழுதும் தலைவர் கட்டளையிட்டிருக்கிறாரு, அதை செஞ்சு காட்டுவார். அதற்கு நீங்க அனைவரும் அதற்கு ஒத்துழைக்கணும். உங்களுக்கு தோளோடு தோளாக எப்பவுமே உங்களுக்கு ஒரு காவல் அரணாக இருக்கிறார். எனவே அவருக்கு இந்த நேரத்தில் 22 மணி நேரத்தில் இந்த நிகழ்ச்சி நாளைக்கு 3 மணிக்கு அனௌன்ஸ் பண்ணிடுவான். அவன் சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுறது பெட்டரு, இல்லைன்னா எனக்கு வேற நிகழ்ச்சி நாளைக்கு காலையிலேருந்து வேற நிகழ்ச்சி கூட்டிட்டு போயிடுவான். அந்த அளவுக்கு என் மேலே ஒரு பயங்கர உரிமை. என் மேலே ரொம்ப கோச்சிப்பாரு, என் மேலே ரொம்ப உரிமை எடுத்துப்பாரு. அதே மாதிரி நானும் அவர்கிட்ட ரொம்ப உரிமை எடுத்துப்பேன். கிழக்கு மாவட்டத்துக்கு வந்தாலே இல்லை எதுவுமே நான் பேர்கள் மட்டும்தான் நான் படித்தேன், மற்றபடி பேசுனது எல்லாமே மனசுலேருந்து பேசுனது தான். அதற்கு முழு காரணம் அண்ணன் சேகர்பாபு அவர்கள், இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் என்னுடைய அண்ணன் திரு தாயகம் கவி அவர்கள், சகோதரர் வெற்றி அழகன் அவர்கள். அவர் பேராசிரியர் பேரன் தான் நிறைய பேருக்கு தெரியும். அவரும் நானும் ஒன்றா படித்தோம். ஆனால் அவர் எனக்கு ஜூனியர் தான், ஒரு வருஷம் தான் ஜூனியர் தானே. நான் பலமுறை அவருக்கு பிரச்சாரத்துக்கு போகும்போது பெருமையாக சொல்லுவேன், பேராசிரியர் பேரனுக்கு கலைஞர் பேரன் ஓட்டு கேட்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டு பெருமையாக பேசியிருக்கிறேன். அதே மாதிரி அண்ணன் கிரிராஜன் அவர்கள், சகோதரர் திரு கலாநிதி வீராசாமி அவர்கள், இவங்க அத்தனை பேருக்கும், அதே மாதிரி நம்முடைய மேயர் சகோதரி பிரியா அவர்கள், வந்திருக்கக்கூடிய அனைத்து மக்கள் பிரதிநிதிகள், அண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்கள், உங்க அத்தனை பேருக்கும் இன்னும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.